ஆஹா, சும்மா அருமையான கலரில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட். கேரளானே புட்டுனா ஸ்பெஷல் தாங்க. அதுவும் பால் புட்டு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால இவரை டாப்பில் வச்சுக்கிறேன். இவரோட டேஸ்ட் அந்த மாதிரி இருக்கும். நான் பர்சனலி ரெக்கமெண்ட் பண்ணுற ஒரு பிராண்டு கேட்டிங்கன்னா அஜ்மியோட தாங்க. இதில் புட்டு மட்டும் செஞ்சு பாருங்கள். கேரளா வரும்போது ஒரு வாட்டி இது வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தாங்க இதோட டேஸ்ட்டே தெரியும். இந்த மாதிரி தாங்க சில டைம் சோம்பேறித்தனமாக இருக்கிற டைமில் நான் இருக்கும்போது என்னதுக்கு டென்ஷன் அப்படின்னு சொல்லி கூடயே இருந்து சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னா ரெண்டு தலைமுறையாக இது ஃபாலோ பண்ணிகிட்ருக்குன்னு சொல்லிக்கலாம். ஆனால் எவ்வளோ வெரைட்டிஸ் ஃபுட்டு நாங்கள் ட்ரை பண்ணியிருந்தாலுமே எங்களுக்கு பிடிச்சது, அதாவது டாப்பில் வச்சுக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பாக நாங்கள் இந்த பால் புட்டு தான் சொல்லிக்குவோம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதில் ஊற்றி அஞ்சு நிமிஷம் சாஃப்டாக இருக்க வச்சுக்கணும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா ரவை மாதிரி நல்லா சாஃப்டாக உதிரி உதிரியாக வரும். இப்போ எடுத்த அதே கப்பிலேயே கேரட்டு பால் பொடி கண்டிப்பாக சேர்த்தாகணுங்க. அதுக்கப்புறமா தேவைக்கேற்ற மாதிரி இனிப்புக்கு சர்க்கரை சேர்க்கும் போது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக, அதாவது ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தி கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். தேவைக்கேற்ற மாதிரி தேங்காவும் சேர்த்துக்கலாம். மறுபடியும் நல்லா பிசைஞ்சு எடுக்கும்போது இந்த நெய் பால் பொடி ரெண்டும் மிக்ஸ் ஆகும்போது அந்த மணம் வரும் பாருங்க. அந்த மாவையே சாப்பிட்றலாமான்னு தோணும். அந்த அளவுக்கு மணமாக இருக்கும். இப்போது புட்டு சட்டி அடுப்பில் வச்சதுக்கப்புறமா தேங்காய் புட்டு மாவு இதையும் சேர்த்து மறுபடியும் தேங்காய் மாவு இந்த மாதிரி ரெண்டுமே லேயர் லேயராக நம்ம வச்சதுக்கப்புறமா நல்லா ஆவி வந்துடுச்சுனாலே நம்ம புட்டு ரெடி தாங்க. அவ்வளோதான் ஸ்பெஷலான பால் புட்டு எங்கள் ஸ்டைலு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இவருக்கு சைட் டிஷ் ஒன்றும் சுத்தமாக தேவையே இல்லை. இது இப்படியே சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது கொஞ்சம் சூடாக சாப்பிடும்போது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். விருப்பப்பட்டால் பழத்தையும் வச்சுக்கலாம். அவ்வளோதான், பால் புட்டு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.